Two thousand sixteen இப்போ புதுசாக ஆரம்பிக்க போது இந்த புத்தாண்டில் நம்ம தமிழ் மக்கள் அவங்கக்கிட்ட என்ன மாதிரி உறுதிமொழிகள்லாம் இருக்குது, அந்த உறுதிமொழிகள்லாம் அவங்க கண்டிப்பாக கடைபிடிப்பாங்களா அப்படிங்கிறத கேட்கலாம்.
நியூ இயர்லேருந்து இந்த குடிக்கிறத விடலான்னு இருக்கிறேன்.
கெட்டதை ஒழிக்கணுன்ற எண்ணம் இருக்குது, அது மனசு வரணும்.
அது பன்னெண்டு மணி ஆனால் தான் தெரியும்.
உறுதி மொழினா என் கரத்தெல்லாம் ஒழிக்கணும்னு பார்க்குறேன்.
இல்லை இல்லை, நான் எனக்கு நியூ இயர்லேருந்து வாழ்க்கை நல்லா தான் இருக்குது, ஜாதகப்படியே அப்படி தான் இருக்குது. ஆமாம், அதனால் ரெண்டாயிரத்தி பதினாறு நான் வெற்றிகரமாக வாழ்வேன்.
Yeah, it's my friend and every should be each, uh, the, each and everyone should be the happiest person and ever should be life and every எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும். அதான் this is my new year gift. Okay.
நம்ம தமிழக அரசு என்ன உறுதிமொழி எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மக்கள்கிட்ட இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது நான் எதுவும் சொல்ல முடியாது.
லேடிஸு ஜென்ட்ஸ் எல்லாமே குடிக்கிறாங்க ட்ரிங்க், ஓகே, அது வந்து எல்லாமே செய்கிறாங்க. அது அது இது இல்லாமல் ஆக்குனாங்கன்னா அதாவது ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கணும், கண்ட்ரோல் அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலில் கொண்டாந்தாங்கன்னா very great, I will like that.
ஐயையோ, அவங்க வேஸ்ட்டுங்க, அவங்க வந்து வேலைக்காகாது.
அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் கேட்கணும், மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்ட்டு நீங்கள் அவங்களாண்ட கேட்கணும். எங்களாண்ட கேட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
பிராந்தி கடையை ஸ்ட்ராங்காக எடுக்கணும். அதாவது ஸ்ட்ராங்காக தான் தமிழ் எப்பெல்லாம் எல்லா மாநிலத்திலையும் எப்படி இருந்தால் அதே மாதிரி எடுத்துகிட்டு வரணும். டெல்லியில் சறுக்குது, பாம்பேயில் சறுக்குது, பாம்பேயில் எல்லாமே இருக்குது. ஏன் சொல்லணும்னா எல்லா ஊரும் சுற்றணும். நான் சுற்றுனால உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவோடு சொல்கிறேன். சறுக்கால யாரும் கெடு போகிறதில்ல, சாராயத்தில் யாரும் கெடு போகிறதில்ல.
அடிப்படையில் ரொம்ப பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டிருக்காங்க, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த மழை வெள்ளத்தில். அது இயற்கை, நோ கவர்மெண்ட். அவங்க எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட் ஃபண்டு தரணும்னு ஒரு விஷயம் நடந்தது. அது முறையாக எல்லாருக்கும் போய் சேரணும்.
லஞ்சம் வாங்கக்கூடாது. லஞ்சம் வாங்காமல் நல்லா பொறுமையாக நல்லா மக்களுக்கு பசங்களுக்கு படிக்கிறதுக்கு நல்லா உதவி பண்ணணும். டாஸ்மாக்கு இந்த த இது நியூ இயர் வந்து மூடிட்டால் சந்தோஷம்.
வெள்ள நிவாரண நிதியில் அவங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும் தமிழக அரசு.
அது அரசியல் ஒன்றும் நம்ப முடியாதும்மா. நம்ம வந்து நம்ம லைஃப் இருந்தால் நல்லது.
இனிமேலும் சுரண்டாமல், புரியுதுங்களா, சுரண்டாமல் மக்களுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு பாடு பண்ணோம்.
எந்த அரசும் அதான் சொல்கிறேன், மக்களுக்காக கொஞ்சம் what I can say that just work for the people. You can never die for the people. Okay, just lead for the people. That's it. I can able to say.
அரசு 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 வந்து எனக்கு வந்து.